ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் நமோ நாராயணா. அனைவருக்கும் நமஸ்காரம். சனிக்கிழமை சக்கரத்தாழ்வார்க்கு உகந்த தினம். ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரை தரிசிக்க சகல தோஷங்களும் விலகும். அவரின் பரிபூரண அருள் கிடைக்கப்பெற்று நிம்மதியும் சந்தோஷமும் பொங்க வாழலாம் என்பது ஐதீகம். அதனால் ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரை பிரார்த்தித்து சகல நோய்களிலிருந்தும் நிவாரணம் தரும் ஸ்ரீ சுதர்சன ஷட்கம் பார்க்கலாம். மும்மூர்த்திகளில் காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவின் கையில் இருக்கக்கூடிய பல்வேறு ஆயுதங்களில் முக்கியமானது ஸ்ரீ சக்கரம். பெருமாளின் பஞ்சாயுதங்களில் ஸ்ரீ சக்கரம் எப்போதும் தீயவற்றை அழிக்க பெருமாளோடு கூடவே தயாராக இருப்பதாக ஐதீகம். பகவான் நினைக்கும் பணியை உடனே முடிப்பவர் அவர். அதனால் ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரை விஷ்ணுவின் அம்சம் என்றே விவரிக்கிறது ஷில்ப சாஸ்திரம். 12 ஆழ்வார்களில் திருமழிசை ஆழ்வாரின் அவதாரமே ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு புராணங்கள் சொல்றது. ஜுவாலாகேசம், திரிநேத்திரம், அஷ்டபுஜம், அஷ்டாயுதத்தோட காணப்படும் ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரை வழிபடுவதால் முற்பிறவியிலும் இந்த பிறவியிலும் உண்டான பாபங்கள், மற்றவர்களால் ஏற்படும் தீங்குகள், தீவினைகள், தோஷங்களால் ஏற்படும் கெடுதிகள் யாவும் நீங்கும் என்பது நிச்சயம். சக்கரத்தாழ்வார்க்கு நெய் தீபம் ஏற்றி ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி வணங்கி வர கிரக தோஷங்கள் நீங்கும். சக்கரத்தாழ்வார் விஷ்ணுவின் அம்சம் என்பதை உணர்த்தும் பொருட்டே அவரது திருவுருவத்தின் பின்னால் உபதேவதையாக நரசிம்மமூர்த்தி இடம்பெறுகிறார். சக்கரத்தாழ்வாரின் திருவுருவத்தையும் யோக நரசிம்மர் அல்லது இந்த ஜுவாலா நரசிம்மரையும் ஒரு சேர தரிசிக்க அழிக்க முடியாத பகையும் அழியும், நீக்க முடியாத பயமும் நீங்கும். இந்த ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரையும் நரசிம்மரையும் சுற்றி பிரதட்சணமாக வர 4 வேதங்களையும் பஞ்சபூதங்களையும் அஷ்டலட்சுமிகளையும் அஷ்டதிக் பாலகர்களையும் வணங்கிய பலன் ஒரு சேர கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. மனிதனுக்கு பெரும்பாலான பாதிப்புகளுக்கு மூல காரணமாக இருப்பவை ருணம், ரோகம், சத்ரு எனப்படும் கடன், வியாதி, எதிரி ஆகியவைதான். அவற்றையெல்லாம் அழித்து மன அமைதியை தருபவர் சுதர்சனமூர்த்தி சக்கரத்தாழ்வார். கல்வி தொடர்பான தடைகளை நீக்கி சரளமான கல்வி யோகத்தை அருள்பவர். கெட்ட கனவுகள், மனசஞ்சலம், சித்த பிரமை, பேய், பிசாசு, பில்லி சூனியம், ஏவல் போன்ற மனம் தொடர்பான பாதிப்புகள், தொந்தரவுகளிலிருந்தும் விடுபடச் செய்வார் சக்கரத்தாழ்வார். ஸ்ரீ sudarsanar. ஸ்ரீ மகாவிஷ்ணு உலகில் வாழும் மக்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் ஆகியவற்றை வழங்கும் பணியை ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரிடம் கொடுத்திருப்பதாக சுதர்சன சதகம் சொல்றது. எல்லா பெருமாள் கோவில்களையும் சக்கரத்தாழ்வார்க்குன்னு தனி சந்நிதி அமைந்திருக்கும். ஆனால் ஸ்ரீ சுதர்சனர் முக்கிய மூர்த்தியாக, அதாவது பிரதான மூர்த்தியாக, தனி கோவிலாக இந்திய துணைக்கண்டத்திலேயே அமையப்பெற்ற ஒரே தனி கோவில் கும்பகோணத்தில் உள்ள சக்கரபாணி கோயில் மட்டும்தான். இங்கு சக்கரத்தாழ்வார் சக்கரராஜா என்ற பெயருடன் விளங்குகிறார். சூரியனின் ஆணவத்தை தன் ஒளியில் அடக்கி ஆதவனின் ஆணவத்தை அடக்கியமையால் இது பாஸ்கர கஷேத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுறது. கோள்களின் நாயகன் சூரியன். சூரியன் இந்த திருத்தலமூர்த்தியான ஸ்ரீ சக்கரபாணி சுவாமியிடம் சரணாகதி அடைந்ததுனால நவக்கோள்களால் வரும் துன்பங்களும் சகல தோஷங்களும் இந்த சக்கரபாணி சுவாமியை வழிபட விலகும் என்பது நிச்சயம். தஞ்சையை ஆண்ட மன்னர் சரபோஜியின் மகளுக்கு ஒருமுறை தீராத நோய் ஏற்பட்டிருந்தது. இங்கு வந்து வழிபட்ட பின்னரே உடல் நோய் நீங்கப்பட்டு பூரண குணமடைந்தார். இந்த திருக்கோயிலை சுற்றி வந்து வழிபட்டாலே அனைத்து விதமான நோய்களும் பாதிப்பும் காணாமல் போய்விடுகிறது அப்படின்னு தலபுராணம் சொல்றது. இந்த கோவிலை பத்தின வீடியோ முன்னாடியே போட்டிருக்கு. வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிற, வேண்டும் என்பவர்கள் பார்த்துக் கொள்ளலாம். விஷ்ணுவுக்கு சக்கரத்தையே வரமாக அளித்தவர் சிவபெருமான். அதை பற்றி பார்க்கலாம். சிவபெருமானை திருவிழி மழலை தலத்துல மகாவிஷ்ணு 1000 தாமரை பூக்களை கொண்டு தினமும் அர்ச்சனை செய்து பூஜித்து வந்தார். ஒரு நாள் 1000 தாமரை பூக்கள்ல ஒன்று குறைந்து இருந்தது. அதனால 999 தாமரை பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்த விஷ்ணு 1000வது தாமரையாக தனது கண்களில் ஒன்றை தாமரையாக்கி அர்ச்சித்து பூஜையை முழுமை செய்தார். இதனால் மனமகிழ்ந்தார் சிவபெருமான். சக்கராயுதத்தை மகாவிஷ்ணுவுக்கு வரமாக வழங்கியதாக திருவிழிமழலை தலபுராணம் சொல்றது. ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரை பிரார்த்தித்து நோய்களிலிருந்து நிவாரணம் தரும் ஸ்ரீ சுதர்சன ஷட்கம் பார்க்கலாம்னு பார்த்தோம். அதை பற்றி பார்க்கலாம். ஒரு முறை ஸ்ரீ ராமானுஜரோட 5 குருக்கள்ல ஒருவரான திருவரங்க பெருமாள் அரையர் நோய்வாய்ப்பட்டிருந்தார். அப்போ அந்த நோய் நீங்க வேண்டி ஸ்ரீ கூரத்தாழ்வானோட வேண்டுகோளோட சுதர்சன பகவானான ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரோட தீவிர பக்தரான ஸ்ரீ குர நாராயண ஜீயர் அப்படின்றவர் தான் இந்த சுதர்சன ஷட்கத்தை இயற்றியிருக்கார். இந்த ஸ்தோத்திரத்தை மன உறுதியுடன் சொல்ல தீராத நோய்களும் தீரும் என்பது நிச்சயம். ஒருவரது துன்பங்களையும் பாபங்களையும் நீக்குகிறது. இந்த ஸ்ரீ சுதர்சன ஷட்கம் சொல்லி சக்கரத்தாழ்வாரை வணங்க அவர் வாழ்நாள் முழுவதும் பாதுகாக்கப்படுவார். எப்பொழுதும் வெற்றியை அடைவார். அவர்களது எதிரிகளை அழிக்கிறார். அனைத்து நோய்களையும் குணப்படுத்துகிறார் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ சுதர்சன ஷட்கம். சகஸ்ராதித்ய சங்காஷம் சஹஸ்ரவதனம் பிரபும் சஹஸ்ரதம் சஹஸ்ராரம் பிரபத்யேகம் சுதர்சனம் ஹசந்தம் ஹாரகேயூர முகுடாங்கதபூஷணம் பூஷணைர்பூஷிததனும் பிரபத்யேகம் சுதர்சனம் ஸ்ராகாரசகிதம் மந்திரம் படந்தம் சத்ருநிக்ரகம் சர்வரோகப்ரசமணம் பிரபத்யேகம் சுதர்சனம் ரணத்கிங்கினிஜாலேன ராட்சசக்னம் மகாத்புதம் வியாப்தகேஷம் விரூபாக்ஷம் பிரபத்யேகம் சுதர்சனம் ஹூங்காரபைரவம் பீமம் பிரணாதார்த்திஹரம் பிரபும் சர்வபாபப்ரசமணம் பிரபத்யேகம் சுதர்சனம் பட்காராந்தமனிர்தேஷ்யம் மகாமந்திரேண சம்யுதம் சுபம் பிரசன்னவதனம் பிரபத்யேகம் சுதர்சனம் ஏதைः ஷட்பிஸ்துதோ தேவோ பகவான் ஸ்ரீ சுதர்சனக ரக்ஷாம் கரோதி சர்வாத்மா சர்வத்ர விஜயீ பவேத். இதி ஸ்ரீ சுதர்சன ஷட்கம் சம்பூர்ணம். இந்த ஸ்தோத்திரத்தை யார் ஒருவர் மன உறுதியுடன் சொல்கிறார்களோ அவர்களது சத்ருக்களையும் பயத்தையும் வியாதிகளையும் முழுமையாக அழிக்கிறார் ஸ்ரீ sudarsanar என்னும் சக்கரத்தாழ்வார். ஓம் நமோ நாராயணா. நமஸ்காரம்.